சுமானக மக்களை, என்ன மக்கள் போற போக்க பார்த்தா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் வந்து Vinoth தான் நினைக்கிறேன். அண்ணாந்து பார்க்க வானத்தை கொட்டி ஐயோ முடிச்சு விட்டானு என்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நக்கி என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? தெரியாம கேக்குறேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபேமிலி ரவுண்டா இல்ல பாட்டு கச்சேரி ரவுண்டா? ஐயா ஐயா இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே கட் பண்ணி தூக்கி வெளியே எங்கேயா போட்டுருங்க ஐயா, என்னால முடியல ஐயா. அம்மா வந்து அந்த கண்டென்ட்டை தொட மாட்டேன்னு சொல்றாங்க, பொண்ணுக்கு அந்த கண்டென்ட்டை பேசணும்னு ஆசையா இருக்கு, எங்களால லைவ் பார்க்கவே முடியல ஐயா. சத்தியமா சொல்றேன், லைவ் பார்க்கவே முடியலையா. அந்த வகையில லைவ்ல கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்காக இன்னைக்கான ஓட் லிஸ்ட பத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன். அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் என்னென்ன பொசிஷன்ல இருக்கா, யார் நல்ல ஓட்டுகளை வாங்கியிருக்கா, யாருக்கு ஓட்டுகள் குறைஞ்சிட்டு போகுது, யார் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்கு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நமக்கான வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பா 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 லைவ் என்ன இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க, அந்த கண்டென்ட்டை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பொண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த கண்டென்ட்டை பேசணும்னு ஆசைப்படுறாங்க. பொண்ணு அப்பப்போ தனியா கூப்பிடுறாங்க. ஆனா அம்மா இல்ல இல்ல அப்பெல்லாம் வர முடியாது, நான் இங்கதான் உட்கார்ந்துருப்பேன்னு சொல்லிட்டு மொத்தமா எல்லாரும் கூடயும் சேர்ந்து உட்கார்ந்து பயங்கரமா வைப் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஒரு மாதிரி நல்லா தாலாட்டு மாதிரி இருக்கு. பாட்டு நல்லா பாடிட்டு இருக்காங்க, டான்ஸ் போடுறாங்க, ஒரு மாதிரி போகுது காய்ஸ், ஒரு மாதிரி போகுது, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி தோணுது. பட் இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு ஒரு மூலையில பாரு மேல ஒரு சின்ன நம்பிக்கை, கண்டிப்பா அம்மாவை கூப்பிட்டு போய் ஏதோ ஒரு முக்கில் உட்காந்து அந்த கண்டென்ட்டை பத்தி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரோ, அந்த கண்டென்ட்டை அம்மாவா எடுத்தாங்கன்னா பாரு காலில் விழுந்துருவாங்க, அந்த கண்டென்ட்டை அம்மா எடுக்கலைன்னா அப்படியே பாரு பல்ட்டி அடிச்சிருவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போதைக்கு அவங்க அம்மா எடுக்க மாட்டேங்காங்க, பாரு பல்ட்டி அடிக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில அபிஷியல் ஓட்டிங்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் பார்க்க முடியுதுன்னு சொல்றாங்க. பல பேருக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு, இப்ப சில பேருக்கு ஓட்டுகள் வராம ஒரு மாதிரி குறைஞ்சு போயிட்டு இருக்கு போல. முக்கியமா விக்ரம் அவர்களுக்கெல்லாம் ஓட்டுகள் ஃபுல்லாவே டவுன் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். என்ன கதைன்னு தெரியல. அப்ப இதுக்கு முன்னாடி உண்மையாவே மக்கள் ஓட்டுல தான் இவர் சர்வே ஆனாரா, இல்ல ஏதாவது பாட்ஸ் ஓட்டுல சர்வே ஆனாரா என்னன்னு தெரியல. ஏன்னா ரெண்டாவது பொசிஷன், மூணாவது பொசிஷன், நாலாவது பொசிஷன்ல இருந்த ஒரு நபர் சடனா ஆறாவது பொசிஷன், ஏழாவது பொசிஷன், எட்டாவது பொசிஷன்ல போய் உட்கார்ந்து இருக்காருன்னா என்ன கணக்கு? எனக்கு அதான் சுத்தமா புரிய மாட்டேங்குது, என்ன கணக்கு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியல. அந்த வகையில எப்பவும் போல ஓட் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது கானா Vinoth அவர்கள். ஒரு சில பேர் திவ்யான்னு சொல்லிட்டு இருக்காங்களா, திவ்யா எல்லாம் அபிஷியல்ல டாப்ல இல்ல, கானா Vinoth அவர்கள் தான் அபிஷியல்ல டாப்ல இருக்காப்ல. திவ்யாவுக்கு நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன், நல்ல ஒரு ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு போல. மேபி வரப்போற நாட்கள்ல சேஞ்ச் ஆக வேணா வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க. பட் இப்ப கவனிக்கும் போது கானா Vinoth அவர்கள் நல்ல ஒரு லீடிங்கை வச்சு முதல் இடத்துல இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அந்த வகையில கானா Vinoth அவர்கள் டாப்ல இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு கானா Vinothக்கு தான் கப்பு ப்ரோ, அது மாறவே மாறாது, ஓகேவா? அது மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the சீசன்ல யாருக்கிட்ட ஓட்டுகள் இருக்கோ அவங்களுக்கு தான் கப்பை கொடுப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஓட்டுகளுமே நீங்க கரெக்டா தான் போட்டுட்டு இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம இப்பவே கமெண்ட்ல போட்டுருங்க. ஏன்னா ஓட்டுகள் முக்கியம். இதுக்கப்புறம் உங்களுக்கான ஓட்டுகள் மட்டும் தான் உங்களுக்கான ஃபேவரட்டை காப்பாத்தும். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு மக்களாகிய நீங்க கானா Vinothக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில கானா Vinoth அவர்கள் தான் வின்னர், ஓகேவா? சும்மா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒருத்தவங்களுக்கான ஃபேமிலி உள்ள போயிட்டாங்க, நல்லா வைப் பண்ணிட்டு இருக்காங்க, பாட்டு பாடிட்டு இருக்காங்க, வா வேற லெவல், இவங்க தான் மாஸ், இவங்களுக்கு தான் கப்பு. வாய்ப்பே கிடையாது. எண்ட் ஆஃப் the சீசன்ல ஓட்டுகளை மட்டுமே பார்ப்பாங்க, ஓட்டின் அடிப்படையில மட்டுமே தான் அந்த கப்பை கொடுப்பாங்க. மக்களோட ஓட்டு மட்டும் தான் தீர்மானிக்கும், ஓகேவா? அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்காப்ல. சோ திவ்யாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. திவ்யாக்கு நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நேத்து கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு வீட்டுக்குள்ள, two hundred percentage two hundred percentage confirm சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அது வேற ஏதோ மாதிரி ஃபீல் ஆகுது ப்ரோ. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த பிஆர் டீம் எல்லாம் இவ்வளவு ஓப்பனா ரிவீல் பண்ண வாய்ப்பே கிடையாது ப்ரோ. அது எப்படி ப்ரோ ஒரு பிஆர் டீமை ஓப்பனா போயிட்டு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. பட் பிஆர் டீம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம் ப்ரோ, எல்லாருக்குமே இருக்கு. ஆனா போன சீசன் மாதிரி தான், போன சீசனும் சேம் இதே மாதிரி எல்லாருக்குமே பிஆர் டீம் இருந்துச்சு. ஆனா சவுண்டை மட்டுமே பிடிச்ச வச்சு சௌந்தர்யாவுக்கு மட்டும் தான் பிஆர் டீம் இருந்த மாதிரி ஒரு முட்டை போட்டு சௌந்தர்யாவை மட்டுமே அமுக்குனாங்க. சேம் அதே மாதிரி இந்த சீசன்லயும் திவ்யாவுக்கு மட்டும்தான் பிஆர் டீம் இருக்க மாதிரி திவ்யா போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சொல்ற எல்லாரும் யாருன்னு பார்த்தா பிஆர் டீம், சொல்ற ஐடி எல்லாம் யாருன்னு பார்த்தா எல்லாமே ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு ஆளுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்க ஒரு கூட்டம். யாரா நீங்கெல்லாம்? இல்ல தெரியாம கேக்குறேன், யாரா நீங்கெல்லாம்? அந்த வகையில நேத்துல இருந்து ஒரேடியா பிஆர் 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 பிஆர்னு திவ்யா போட்டு கும்மிட்டு இருக்காங்க. பிஆர் டீம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு, ஓகேவா? பிஆர் டீம் வச்சு அவங்க அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான், ஓகேவா? அது எல்லாருக்கும் இருக்கும் ப்ரோ. அது பிஎம்ல இருந்து சிஎம்ல இருந்து எல்லாருக்குமே பிஆர் டீம் அப்படின்னு ஒன்று இருக்கத்தான் செய்வாங்க. சேம் அதே தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் வச்சிருக்காங்க. சேம் அதே தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் நெகட்டிவ் பிஆர் வச்சிருக்காங்க. அந்த ஒரு சில பேர்ல அந்த ஒரு சில பேர் யார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அந்த வகையில இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்காங்க. நல்ல ஓட்டுகள் தான். மேபி வரப்போற நாட்கள்ல டாப் ஒன் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஓட்டுகள் நல்லபடியா வந்துட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன். அடுத்தது மூணாவது இடத்துல விஜே பாரு இருக்காங்க. மூணாவது இடத்துல விஜே பாரு இருக்காங்க. விஜே பாருக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு போல. மேபி இந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறம் சின்னதா ஓட்டுகள் மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா டிக்கெட் ஃபினாலில அக்கா வந்து அவங்களுக்கான ஓட்டுகள் அழிச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அக்கா வந்து தன்னை பெரிய கேமர் நினைச்சிட்டு டிக்கெட் ஃபினாலே வர்ற டாஸ்க் எல்லாத்துலயும் அடிச்சு எல்லாரையும் ஓட விடணும்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பா ஏதாவது ஒரு டாஸ்க் அழிக்க போகுது, கத்த போகுது, சண்டை போட போகுது. அதுல மக்கள் காரி துப்பி அந்த கீழே இறக்க போறாங்க. இப்படியே போனாங்கன்னா மேபி ஸ்டேஜ் ஏற வாய்ப்பு இருக்கு ப்ரோ. மேபி ஸ்டேஜ் ஏற வாய்ப்பு இருக்கு. இல்ல நான் டாஸ்க் எல்லாம் அழிச்சு அதுல சண்டை போட்டு அதுலதான் மாஸ்க் காட்ட ட்ரை பண்ணுவேன், எனக்கான ஸ்ட்ராட்டஜி அதுதான் சொல்லிட்டு டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் அழிக்க ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா மக்கள் மிதிச்சு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அப்படி மிதிக்கும் போது என்ன ஒரு டாப் ஃபைவ் டாப் சிக்ஸ் அந்த மாதிரி பொசிஷனுக்கு வருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுல மூணாவது இடத்துல விஜே பாரு இருக்காங்க. நாலாவது இடத்துல அரோரா இருக்காங்க. அரோராக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறம் அரோராக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள வர்ற எல்லா ஃபேமிலியும் அரோராட்ட நல்லா தான் பேசுறாங்க. ஏன் பார்வதிக்கான அம்மா கூட அரோராட்ட நல்லா பேசுறாங்க, கூட்டு கூட்டு பேசுறாங்க, உனக்கான கருத்துகள் சூப்பரா இருக்கு, நீ நல்லாவே பேசுறேன்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு அரோரா டாப் ஃபைவ்க்குள்ள வர வாய்ப்பு இருக்கு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு டாப் ஃபைவ்க்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் அஞ்சாவது இடத்துல கனி அவர்கள் இருக்காங்க போல. இப்போதைக்கு கனி அவர்களுக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு போல. எனக்கு தெரிஞ்சு கனி இந்த வாரம் எவிக்ட் ஆக வாய்ப்பு இல்லை, இந்த வாரம் எவிக்ட் ஆக வாய்ப்பு இல்லை, அடுத்த வாரம் எவிக்ட் ஆக வாய்ப்பு இல்லை. மேபி அதுக்கடுத்த வாரம் மிட் வீக் ஆக்ஷன்ல தான் கனியை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கனிக்கு நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு அடுத்ததா சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்க ஆறாவது இடத்துல. சோ சாண்ட்ராக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு போல. ஆனா சாண்ட்ரா வந்து நேத்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க.
அதுல திரும்ப அவங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் வர ஆரம்பிச்சிச்சு. அதான் நம்ம பாரு கூட சேர்ந்துட்டு திவ்யாவை பத்தி பேசி திவ்யாவை அட்டாக் பண்றதுக்கு ஒரு சில பிளான்லாம் போட்டாங்களே, அதை மக்கள் கொஞ்சம் நோட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அது மூலமா எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராக்கு சின்ன சின்ன நெகட்டிவ் வந்திருக்கு. அதான் ப்ரோ, ஃபினாலே ஸ்டேஜ் கிட்ட நெருங்கும் போது யாரையும் டார்கெட் பண்ணக்கூடாது, யாரையும் டார்கெட் பண்ண போட யாரையும் டார்கெட் பண்ணக்கூடாது, கார்னர் பண்ணக்கூடாது, ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள உள்ள ஹாப்பினஸ் அழிக்க ட்ரை பண்ணக்கூடாது, டாஸ்க் அழிக்க ட்ரை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். இத்தனை நாட்கள் அது மேபி உங்களுக்கு கை கொடுத்துருக்கலாம். இத்தனை நாட்கள் அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி லைம் லைட்ல இருந்திருப்பீங்க, அது அது மூலமா மக்கள் கிட்ட போயிருப்பீங்க, அது மூலமா ஓட்டுகள் கூட வாங்கியிருப்பீங்க. ஆனா ஃபினாலே வீக்க நெருங்கும் போது யாரையோ ஒருத்தரை டார்கெட் பண்றது, இல்ல யாரையோ ஒருத்தரை கடிச்சு வைக்கிறது, இல்ல டாஸ்க் அழிக்க ட்ரை பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி இல்ல சண்டை போட்டு லைம் லைட்ல வரலாம் ட்ரை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராக்கும் பாருக்கும் நடக்க போகுதுன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுல ஆறாவது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க, ஏழாவது இடத்துல சபரி இருக்காப்ல. சபரிக்கெல்லாம் ஓட்டுகள் ரொம்பவே டவுன் ப்ரோ. ஆனா சபரியை எப்படியும் சேனல் புஷ் பண்ணுவாங்க, பாப்போம் அது என்ன மாதிரி புஷ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சபரி ஏழாவது இடத்துல இருக்காப்ல. எட்டாவது இடம், ஒன்பதாவது இடம், பத்தாவது இடம், அதான் எனக்கு காமெடியா இருக்கு. எட்டாவது இடத்துல யார் இருக்கான்னா நம்ம விக்ரம் அவர்கள் இருக்காப்ல, ஒன்பதாவது இடத்துல Amit அவர்கள், பத்தாவது இடத்துல சுபிக்ஷா. மூணு பேருக்குமே ஓட்டுகள் இல்ல, மூணு பேருக்குமே ஓட்டுகள் ரொம்பவே கம்மியா. விக்ரம்க்குலாம் ஓட்டுகள் சுத்தமா கம்மின்னு சொல்றாங்க. சோ விக்ரம்கான கேமை எஃப்ஜே வந்து எக்ஸ்போஸ் பண்ணான் தெரியுமா, அதுலயே ஃபுல்லா காலி. அவன் அடிச்ச அடியிலே விக்ரம் வந்து ஃபுல்லா டிராமா தான் போறான்னு சொல்லிட்டு மக்கள் மைண்ட்ல ஒன்னு ரிஜிஸ்டர் ஆயிட்டு அது மூலமா இப்ப விக்ரம்க்கு ஓட்டுகளே வர மாட்டேங்குது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடிலாம் மனுஷன் மூணாவது இடத்துல இருந்தாப்ல, ஓட் லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருந்தாப்ல, எண்பதாயிரம் ஓட்டுகளோ தொண்ணூறாயிரம் ஓட்டுகளோ எடுத்து மேல இருந்தாப்ல. ஆனா மனுஷன் இப்ப எட்டாவது இடத்துல இருக்காப்ல, எட்டாவது இடத்துல இருக்காப்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு விக்ரம் டாப் ஃபைவ் கூட வாய்ப்பு இல்லை ப்ரோ. நம்ம விக்ரம டாப் ஃபைவ்ல வச்சிருந்தோம், ஆனா வாய்ப்பு இல்லை. அவருக்கான கேமும் காலி ப்ரோ. கடந்த ரெண்டு வாரமா அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, சும்மா எங்கேயா உட்கார்ந்து இருந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காரு, சுபிக்ஷா கிட்ட ஏதாவது பேசுறாரு, கனி கிட்ட உட்காந்து கதை பேசுறாரு, அவ்வளவுதான். அதை தாண்டி விக்ரம் கிட்ட எதுவுமே இல்லை. அதனால விக்ரம்கான ஆட்டமும் காலின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்தது Amit அண்ட் சுபிக்ஷா ரெண்டு பேருமே டவுன்ல தான் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஓட்டுகள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அவுட் ப்ரோ. என்னோட கெஸ்ட்ல சுபிக்ஷா அவுட். ஏன்னா சுபிக்ஷாக்கான ஃபேமிலி இன்னும் விடல, இன்னைக்கும் வரல. அப்ப நாளைக்கு தான் விடுவாங்க. ஃபேமிலி ரவுண்ட்ல ஃபேமிலியை வச்சு தான் ஓட்டுகள் வாங்க முடியும். அந்த வகையில இன்னும் ஃபேமிலியை விடல, நாளைக்கு தான் ஃபேமிலியை விட போறாங்கன்னா நாளைக்கு அவங்களுக்கான ஃபேமிலி உள்ள வந்து அதை ஒன் ஹவர் எபிசோட டெலிகாஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஓட்டுகள் வாங்குறது நடக்காத ஒரு விஷயம். அதனால ரொம்ப பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. சுபிக்ஷா எவிக்ட் அப்படிங்கிறது ஓப்பனா தெரியுது. மேபி ரெண்டு எவிக்ஷன் இருக்கலாம். ரெண்டு எவிக்ஷன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ரெண்டு எவிக்ஷன் வச்சு இந்த சாண்ட்ரா, Amit இவங்க எல்லாம் தூக்கி விட்டா நல்லா இருக்கும். ஒரு ஃபேர் எவிக்ஷன், ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வச்சா நல்லா இருக்கும் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.